என் வீட்டு வாசல் நான் உட்காருவேன், என்ன ஒன்றா பண்ணுவேன், அதை கேட்கறதுக்கெல்லாம் யாருக்கும் இது கிடையாது. முதல்ல நீ எது கேட்டுருக்க?
நான் எது கேட்கறேன்? நான் கேட்காம வேற யார் கேப்பா?
சும்மா கடுப்பேற்றிக்கிட்டு
உன்னைய நான் கேட்காம வேற யார் கேப்பா?
அவங்க கேட்பாங்க.
10 பொருத்தமும் இருக்குடா பிச்சை எடுக்கிறதுக்கு.
அவ உட்கார்ந்து இருக்க சைஸ பத்தியா? அப்படியே குப்பை தொட்டியில எச்சையில பொறுக்கி திங்கிற மாதிரி.
தட்டு திரும்ப தரவா? உட்காந்துக்கிறியா?
உன்னைய கட்டினா பிச்சை தான் எடுக்கணும். பின்ன எஸ்பிஐ பேங்க் மேனேஜர் ஆக முடியும்?
ஏய், அந்த பொம்பளை பாக்கலன்னு ஓவரா நான் ஓடுறியா?
நான் கிளம்பல இன்னும் 10 மணிக்கா? உன் பாடு ஜாலி தான்யா. சரி சரி, போயிட்டா போயிட்டா. சாப்பிட்டாச்சா? இப்போதான் இருந்து வரேன். பல் தேய்க்க. நீங்க சாப்பிடு. நான் 11 மணி ஆகும் பல் தேய்க்க.
ஏய், அங்க என்ன பேச்சு உனக்கு?
என்ன ஏன் அங்கே என்ன பிரச்சனை? அவங்க கேட்டாங்க பதில் சொல்லணும். என்ன இப்போ?
கேட்டாங்க பதில் சொல்லுவியா?
ஏ கேட்டா பதில் சொல்லணும். ஏன்
அவங்ககிட்ட என்ன வேலை உனக்கு?
அவங்க கிட்ட நான் இங்கே வேலை பார்த்தேன், நான் இங்கே தானே உட்காந்துருக்கேன்.
எதுக்கு என் மானத்தை வாங்கிட்டு இருக்க அப்படி?
நான் என்ன உன் மானத்தை வாங்கினேன்?
நீ எதுக்கு அவங்கெல்லாம் பேசிட்டு இருக்க?
சாப்பிட்டாங்களும் கேட்டேன், சாப்பிடல, இப்போதான் பல் தேய்க்கணும் பல் தேய்க்கணும்னு சொன்னேன்.
ஏன் அவங்க சாப்பிடலாம் ஊட்டி எவ்வளோ போற?
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
ஏ அவங்க என்ன கேட்டாங்க ஏன் சாப்பிட்டீங்களான்ட்டு?
உனக்கு ஏன் இந்த வேலை? அவங்க ஏன் உன்னை கேட்கணும்?
இதுனா ஒரு மனுஷனுக்கு மனுஷன் சாப்பிட்டீங்களான்னு கேட்கறது தப்பா?
மனுஷனுக்கு மனுஷன் கேட்கலாம், ஒரு பொம்பளை ஆம்பளைக்கும் ஆம்பளை பொம்பளைக்கும் கேட்கறது தப்பு.
ஆ மனுஷங்க தானே அவங்களும். ஆ
எனக்கு அது ரொம்ப நாள் சந்தேகமா தான் இருக்கு, நீ மனுஷங்களா என்னன்ட்டு.
யோ காலங்காத்தால வந்து உட்காந்தா உயிர் எடுக்காத போ.
காலையில அபசகுணமா அது மாதிரி வாசல்ல வந்து உட்காந்துக்கிட்டு என்ன இது பொழப்பு இது?
என்ன வாசல்ல வந்து உட்காந்தாங்க? ஏன் வாசல்ல உட்காரக்கூடாது? அது யார் வீட்டு வாசல்?
குளிச்சியா? பல் விளக்கியா?
குளிக்கலாம், இப்போ என்ன அவசரம்? வேலைக்கு போறவன் தான் குளிக்கணும், நான் ஏன் குளிக்கணும்?
அதானே வெட்டியா இருந்தா இந்த மாதிரி வேலை தானே பாப்ப.
சும்மா தெரியும்னா உனக்கு அவ்வளவு கேவலமா? அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
இப்போ என்ன இந்த அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், இன்னும் இல்லை, பல் தேய்க்கல, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும்னு. ஏன் எது எதுக்கெல்லாம் சண்டை பண்ணணுன்ற விவஸ்தையே இல்லை உனக்கு.
தேவையில்லாத வார்த்தைங்க ரவி, தேவையில்லாத வார்த்தை.
என்ன தேவையில்லாத வார்த்தைங்க?
காலையில உட்காந்து என்னதுக்கு வாக்குவாதம் அவங்ககிட்ட? நீ
கடவுளே.
உன்னை பேசலான்னு யாருன்னா அழுதாங்களா அப்போ? நீ
அவங்க அழுகுறாங்க தான் செய்கிறாங்க, அவங்க அழுகுதான் செய்கிறாங்க. நான் போன வாரம்லாம் அவங்க கிட்ட பேசலையா, அழுகுறாங்க.
ஏன் உனக்கு அவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
ஆ ம் ரெண்டு பேருக்கும் சம்பந்திங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்துருக்கோம். மூஞ்சா பாரு, வந்துட்டா காலையிலேயே. போடி போய் உயிரெடுக்காத போ.
ஏன்டா ஊர் ரொம்பலாம் வாங்கிட்டு இருக்க?
புருஷன் வந்து என்கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க.
என்னன்னு புலம்புனாரு?
எதுக்கு ஏன் பொண்டாட்டிக்கிட்ட என்ன பேசுன்னு கேக்குறாங்க அவங்க.
தப்பா எதுவும் பேசலையே நானு.
ஏன் தப்பா தான் பேசி பாரேன், இதுவரை பேசுவியா நீ?
ஏய், இது என்னடி இது சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன், இல்லைன்னு சொல்லி பதில் சொன்னேன். இதுல என்ன ஏன் தப்பு கண்டுபிடிச்சிட்டீங்க? இது என்ன எப்ப பாரு ஒரு சந்தேக கண்ணோட்டத்தோட இருப்பீங்களா?
எதுக்கு அடுத்த வீட்டு பொம்பளைங்கிட்ட உனக்கு என்ன வேலை?
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
என் வீட்டு பொம்பளை என்கிட்ட பேசல, அதனால அடுத்த வீட்டு பொம்பளை கூட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்ப நீ என்கிட்ட ஒழுங்கா பேசலாம், நான் ஏன் அவங்க கிட்ட பேச போறேன்?
ஓ, இப்ப நீ பேசுனா நான் பேசலாமா?
இப்ப எனக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் டைம் பாஸ் வேணாமா? சும்மா டென்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்க.
என்டர்டைன்மெண்டா? உனக்கெல்லாம் எதுக்குடா என்டர்டைன்மெண்ட்? வேலை வெட்டிக்கு போகாம வெட்டியா இருக்கிறவனுக்கெல்லாம் எதுக்கு என்டர்டைன்மெண்ட்? என்ன பொழப்புது? பல்லு கூட விளக்கல, ஒரு வேலை பார்க்கல, குளிக்கல, என்ன இது வாசல்ல உட்காந்துக்கிட்டு சி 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 அசிங்கமா இருக்கு.
ஆ,
எழுதுற மேல ஃபர்ஸ்ட் நீ.
என் வீட்டு வாசல் நான் உட்காருவேன், என்ன ஒன்னா பண்ணுவேன், அதை கேட்கறதுக்கெல்லாம் யாருக்கும் இது கிடையாது. முதல்ல நீ எது கேட்டுன்னு இருக்க?
நான் எது கேக்குறேனா?
ஆ, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு
நான் கேட்காம வேற யார் கேப்பா? உன்னைய நான் கேட்காம வேற யார் கேப்பா?
அவங்க கேட்பாங்க.
10 பொருத்தமும் இருக்குடா பிச்சை எடுக்கிறதுக்கு.
அவ உட்கார்ந்து இருக்க சைஸ பத்தியா? அப்படியே குப்பை தொட்டியில எச்சையில பொறுக்கி திங்கிற மாதிரி.
தட்டு திரும்ப தரவா? உட்காந்துக்கிறியா?
உன்னைய கட்டினா பிச்சை தான் எடுக்கணும், பின்ன எஸ்பிஐ பேங்க் மேனேஜர் ஆக முடியும்?
ஏய், அந்த பொம்பளை பாக்கலன்னு ஓவரா நான் ஓடுறியா?
அவங்கெல்லாம் உன்னை மாதிரி கிடையாது. அடுத்த வீட்டில் என்ன நடக்குது நோன்றெல்லாம் கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்க பார்க்குறாங்க. நீ தான் எல்லாரையும் பார்த்து நோண்டிக்கிட்டு இருக்க.
பெருமைக்கு பீத்த கலப்ப.
ஆ
ஏன்டா இந்த மாதிரி உட்காந்துட்டு அடுத்தவங்க முன்னாடி பொண்டாட்டி குறை சொல்லிட்டு உட்காந்துருக்க?
ஆ போடியே.
உன்கிட்ட இருக்கிற குறைய பாருடா ஃபர்ஸ்ட். முதல்ல எழுந்துடா ஃபர்ஸ்ட். நீ காலையிலே உன்கிட்ட நான் தத்திரம் தானே வந்து சேரும். நீ எல்லாம் இந்த மாதிரி உட்காந்துருந்தனா முதல்ல எழுந்துரு, எழுந்துரு. எது வந்தாலும் உள்ள வந்து பேசு. அது என்ன காலையில எழுந்தோடனே எந்த பொம்பளை உட்காந்து இருப்பா, எவகிட்ட பேசலாம் அப்படின்னு நோட்டம் விடுற வேலை தானே உனக்கு. ரவி நொல்ல பிடிச்சவனே, எழுந்துடா மேல. குளிச்சுட்டு வந்திருக்கேன், ஏன் மேல துப்பிட்டு இருக்க? அறிவு கெட்ட முண்டம்.
நான் உன் துப்புற இடத்துல நீ நின்ன நான் என்ன பண்றது? நான் ஓமலியா துப்புனேன், நான் துப்புற இடத்துல நீயே வந்து நிக்கிற.
தள்ளுறா தள்ளுறா முதல்ல.
போ உள்ள போ.
உன்னாலதான் தத்திரமே வந்து சேருது இந்த வீட்டுக்கு. வேலைக்கும் போறது கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஊர் ரொம்ப வாங்கிட்டு இருக்க.
நோ கிளம்பலாமா? குளிச்சுட்டு வந்துடுறேன். பெட் மேட்ச் வச்சுக்கலாமா? நான் ரெடி. ஆ
ஏண்டா அவங்களாவது உருப்படியா விடாண்டா?
என்ன? யோ, நான் ஒருத்தன் வேலைக்கு போனேன்னா 4 பேர் வேலைக்கு போக கூடாது.
அவங்கள
அப்புறம் என் கூட யார் கேரம் போர்டு ஆடுவா சொல்லு?
நல்ல என்னண்டா உனக்கு? நீயும் உருப்படியா இருக்கிறது இல்ல, அடுத்தவங்களும் உருப்படியா விடுறது கிடையாது. என்னடா
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, போ. டென்ஷன் பண்ணிட்டு இருக்காது.
நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? நீ மாறவே போறது கிடையாது.
நான் திருந்தி இப்போ நான் இந்திய பிரதமர் ஆக போறேன். நான் திருந்துறதுக்கு ஒன்றும் கிடையாது, அவள்தான். அப்படியே இருந்துட்டு கொஞ்ச நாள் காலப்போக்கில் நம்ம பிள்ளைங்க சம்பாதிக்கும், அப்புறம் அவங்க சாப்பாடு போடுவாங்க. அதில் ஒரு 10 வருஷம் கழிச்சிட வேண்டியது தான்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அதுக்கப்புறம் பேர பிள்ளைங்க வரும், அவங்க தாத்தாவை பார்த்துப்பாங்க. அதில் ஒரு 10-15 வருஷம் போயிடும். அப்படியே இருந்துட்டு போக வேண்டியது தான். என்ன இப்போ?
இதெல்லாம் ஒரு பொழப்பா?
ஏய் போடி, நானாவது ஓப்பனாக சொல்கிறேன், நிறைய பேர் இப்படி தான் வாழ்ந்துட்டு இருக்கானுங்க.
வெக்கமா இல்ல? என் மூஞ்ச பார்த்து நீங்க கண்ணால துப்பிக்கோ.
போ போ, உன் மூஞ்ச பார்த்தா துப்பணும் போ.
ஏய், இப்ப வரியா இல்லையா? மானத்தை வாங்கிட்டு இருக்க.
நீ போடி. அவங்க இட்லி எடுத்துன்னு வந்து சொன்னாங்க, சுட சுட சாப்பிட்டு வரேன்.
இது எப்பத்துல இருந்து பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிட்ட?
நான் ஒன்றும் பிச்சை எடுக்கல, அவங்க தான் சொன்னாங்க இருப்பா சூடாக இட்லியும் சாம்பார் சேனை கொண்டு வரேன் சாப்பிடுன்னாங்க. அதான் வெயிட் பண்ணுறேன்.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிருந்தா.
ரவி, என் வாங்காத ரவி.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, உங்க கௌரவத்தை தான் நாங்கள் பார்த்தோமே.
ஏன்னா அங்க கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்க ரவி நானு. ஏன் என் கௌரவத்தை கெடுத்துட்டு இருக்க?
ஐயோ ஐயோ, உங்க கௌரவம் அப்படியே ஆடுது அங்க அவுத்து போட்டு உங்க கௌரவம் தஞ்சாவூர்ல.
என்னடா லாங்குவேஜ் இது? ஏய், என்ன போஸ்ட்ல உட்கார்ந்து இருக்க பாருடா நீ.
என்னத்த போர்ஸ்ல போடி.
ஏய், கல் எடுத்து அடிச்சிருவோம் ரவி. என்ன ஓவரா டென்ஷன் படுத்திருக்க. எழுந்துடுறா ஃபர்ஸ்ட்.
ஏய் போய் இந்த மாதிரி சும்மா இந்த பந்தாலாம் பண்ணாத, பீத்திக்காத.
இப்ப நீ எழுந்து.
அப்படியே நீ பெரிய பணக்கார விட்டு ஆள்ற மாதிரிலாம் நினச்சிக்காத. அங்கங்க எந்தெந்த ஏரியாவில் இருக்கிறோமோ அந்தந்த ஏரியாவுக்கு இருந்துக்கணும். சும்மா இங்க வந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப தான் பந்தா பண்ற. என்ன இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணா
நீ ஒரு காலத்துல தேங்காய் தான் பொறுக்கிட்டு இருந்த, ஏதோ அல்வா கொடுத்து முன்னேறிட்டா பழசெல்லாம் மறந்துடுவியா?
நீ உடனே பெரிய பணக்கார விட்டு அப்படியா?
என்ன இது பெரிய பணக்கார வீட்டு ட்ரெஸ்ஸா?
ஏதோ
மானத்தை மறைக்க எந்த ட்ரெஸ் போட்டாதான் என்னடா?
நைட்டி போட்டிருந்தீங்க, இப்போ இதுக்கு வந்துட்டீங்க பர்முடாஸ்க்கு.
ஏய்,
என்னையா பர்முடா?
என்னடா நைட்டி போட்டா நைட்டி போட்டுன்னு இருக்கீங்க. எனி டைம் குத்தம் சொல்ற. ஏசு கொஞ்சம் மாடலா இருக்கலாம்னு பார்த்தா இதையும் குத்தம் சொல்ற. என்னதான் பண்றது? ஏய், நீ பண்றது சரியில்லை, ஒழுங்கா எழுந்துரு. அருவருப்பா இருக்கு நீ பண்றது.
ஏ இருடி, நைட்டு சாப்பிட்ட சிக்கன் மாட்டிக்கிட்டு இருக்க.
ஏய், ஏஞ்சு சொல்லுடா. எழுந்துரு ரவி, ரவி எழுந்துரு ரவி.
என்னடி ஏய், என்ன இதுல என்ன கௌரவம் பாக்குற நீ?
ஏன் எழுந்துரு? வாசல் வாசல்ல போயிட்டு ஏன்டா எச்ச துப்பிட்டு இருக்க? சாப்பிட்டு உள்ள வருவான்டா.
Thanks இரு, தொடப்ப குச்சி கூடி சிக்கன் மாட்டிக்கிட்டு இருக்க.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க நீ? இதை எங்கெங்கெல்லாம் பெருக்குன்னு சீச்சி அருவருப்பா இருக்கு.
என்ன பல்லு வேற தேய்க்கலையா?
பல வருஷமா துரு பிடிச்சு போய் கிடக்கு. பல்லு விலைக்கு 18 வருஷம் ஆகுது.
18 வருஷமா?
பார்க்கலாம்.
காலையில பல்லு விளக்காம அபசகுணமா வாசல் வந்து உட்காந்துக்கிட்டு தத்ரம் தானே பிடிக்கும். ஒரு ரூபாய் எங்கடா ஒட்டும்? நாலு காசு எங்கடா இருக்கும் நம்ம கையில?
யாராவது அங்கே சிக்கன் பீஸ் இருக்கு பாரு, அப்படியே எடு. வர மாட்டேங்குது, எனக்கு தெரிய மாட்டேங்குது எங்கன்ட்டு.
என்ன
நாக்கு கரெக்டாக காட்டி கொடுக்குது, ஆனால் கை அங்கே கரெக்டாக வேலை பார்க்க மாட்டேங்குது.
என்னது இது? முந்தா நேத்து சாப்பிட்ட சிக்கன் தானே?
நேற்று பல் தேய்க்கல, மறந்துட்டேன்.
ஐயோ கரும கரும கரும, உன்னெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்றதுனே தெரியல. டேய், ஏன்
நான் அப்பலாமண்ணா இரு, நானே வரேன். அந்த வரேன் இரு, ஒரே நிமிஷம் பேண்ட் போட்டு வந்துடுறேன். போயிடாத, இரு வரேன்.
குளிக்காம எங்க போற?
ஏய்
என்ன பிரச்சனை உனக்கு? ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க?
அந்த அண்ணன் மீன் பிடிக்க போறாரு, வீட்டை சும்மா தானே இருக்கேன், புடிச்சிட்டு வரேன் இரு. வரப்ப மீன் எடுத்துட்டு வரேன், கம்னு.
நீ எல்லாம் திருந்தவே போறது இல்ல ரவி.